மீட்டர் பொருத்தாத ஆட்டோக்களை பறிமுதல் செய்யும் அரசாணையை எதிர்த்து ஆட்டோ ஓட்டுநர்கள் சங்கம் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் வரும் 7ஆம் தேதி சென்னை உயர்நீதிமன்றத்தில் விளக்கம் அளிக்க உள்ளதாக தமிழக அரசு தரப்பு தெரிவித்துள்ளது. உச்சநீதிமன்ற உத்தரவின்படி தமிழக அரசு அறிவித்த ஆட்டோ கட்டணங்களை அமல்படுத்தும் விதமாக மீட்டர் பொருத்தாத ஆட்டோக்களை பறிமுதல் செய்யும் அரசாணையை எதிர்த்தும் கால அவகாசம் கோரியும் ஆட்டோ ஓட்டுநர்கள் சங்கம் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு விவரங்களை கூறுகிறார் மனுதாரர் தரப்பு வழக்கறிஞர் கோவிந்தராமன்.
சென்னை மாநகரை பொறுத்தவரை 39 ரீகாலிபிரேட் செய்யும் நிலையங்கள் தான், 39 ஆத்தரைஸ்டு சென்டர்ஸ் தான் இருக்குது. 72,000 வண்டி ஓடிட்டுருக்கு. As on date only 8,000 vehicles அதுக்கு மட்டும்தான் ரீகாலிபிரேட் செய்யப்பட்டிருக்கு. So it is not possible. Transport department அஃபீஷியல்ஸுக்கே இந்த உண்மை நிலவரம் தெரியும் அவங்களுக்கு. அதனால் சென்னை மாநகர சென்னை சிட்டி ஆட்டோ ஓட்டுநர்கள் சங்கம், எனது கட்சிக்காரர் ஜே மனோகர் செக்ரட்டரி, அவர் வந்து இந்த ரிட் பெட்டிஷனை தாக்கல் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு வந்து matter came up before his lordship Mr. K.K. Sasidharan and the Honorable High Court directed the government pleader to get instructions in the matter and adjourned the matter to 7th of October.